பார்வதி என்ற தேவிக்கு எத்தனையோ பெயர்கள் உண்டு. இப்போ காசியிலே காமாட்சி, காஞ்சியிலே விசாலாட்சி, திருக்கடையூரிலே அபிராமி. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர். நம்ம மதுரையிலே அம்மா மீனாட்சி. ஏன்னா சொக்கர் மீனாட்சி யாரு அப்படின்னா நம்ம மதுரை மக்கள் தாயாகவும் நம்ம தந்தையாகவும் கருதக்கூடியவங்க யாரு அப்படின்னா நம்ம மதுரை மீனாட்சி. சொக்கரையும் மீனாட்சியும் நம்ம அம்மா அப்பா மாதிரி நினைக்கிறோம். ஏன்? ஏன்னா மலையத்துவச்ச பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சன மாலைக்கு குழந்தை இல்லை. அப்படி குழந்தை இல்லாமல் இருக்கும்போது அவங்க வந்து யாகம் நடத்துகிறாங்க. அந்த யாகத்திலிருந்து, அந்த அக்னி குண்டத்திலிருந்து 3 தனங்கள் கூடிய ஒரு பெண் குழந்தை வந்தது. 3 தனம்னா 3 மார்போடு பெண் குழந்தை வந்தது. எல்லா பெண்களுக்குமே 2 மார்பு தான் இருக்கும். ஆனால் என் மகளுக்கு மட்டும் 3 மார்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் வருத்தப்பட்டார். அப்போ தான் அசரீதி கேட்டுச்சான், பாண்டிய மன்னா நீ வருத்தப்படாத, யாரை பார்த்து முத முதல்ல உன் மக வெக்கப்பட்டு தலை குனிகிறாளோ, யாரை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாளோ அவங்கள பார்க்கும்போது ஒரு மார்பு மறைந்து மீதி 2 மார்பு மட்டும் இயற்கையாக இருக்கும் அப்படின்னும் போது அந்த அம்மா வளர்ந்தாங்க. வளர்ந்த மீனாட்சி என்ற தடாதகையை, ஏன்னா மீனாட்சி அப்படின்ற பேர் இப்போ சமீபத்தில் வந்தது தான். அதுக்கு முன்னாடி வந்து மீனாட்சின்னு பேர் கிடையாது. திருக்காம கோட்டமுடைய ஆளுடை நாச்சியார் அப்படின்னு தான் பேர். எல்லா அம்மனுக்குமே பொதுவான பேர். அதில் மீனாட்சிக்கு என்ன பேர் அப்படின்னா அங்கையர்கண்ணி அப்படின்னு பேர். அதே மாதிரி தடாதகை அப்படின்ற பெயரும் உண்டு. அப்போ அப்படிப்பட்ட மீனாட்சி என்ற அங்கையர்கண்ணி அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா 64 கலைகளும் கற்றுக்கொள்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. பயங்கரமான வீராங்கனை. எந்த ஊரில் போனாலும் எந்த ஆம்பளையும் ஜெயிக்க முடியல அந்த அம்மாவை. அப்போ என்ன ஆகுது? அக்னியை போய் ஜெயிக்கிறாங்க, வாயுவை ஜெயிக்கிறாங்க, வருணன் அம்பது பேரையும் ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த அம்மாவினுடைய தனித்தன்மையை தெரிந்த இந்திரன் என்ன பண்றாரு? அவரே சண்டைக்கு வந்தாரா? அப்படி சண்டைக்கு வரும்போது மீனாட்சி அம்மா தனியா போய் நின்று சண்டை போட்டு ஜெயிச்சாங்களாம். அப்படி தனித்து நின்று ஜெயம் பெற்ற இடம். அதனாலதான் இன்னைக்கு நம்ம மதுரையில் அந்த இடத்திற்கு தனித்து ஜெயம் பெற்றதாலே தனிச்செயம் அப்படின்னு பேர். ஏன்னா ஜெயம்னா வெற்றி. அப்போ தனிச்செயம்னு சொன்னதை தான் இன்னைக்கு நம்ம மதுரைக்குள்ள தனிச்செயம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அப்படிப்பட்ட மீனாட்சி கைலைக்கு போகும்போது சொக்கரை கண்டாங்க. சொக்கரை கண்ட உடனே அழகுல சொக்கி போயிட்டாங்க. சொக்குன உடனே அம்மாவினுடைய ஒரு மார்பு மறைந்தது. 2 பேருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. அப்படி திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நம்ம மதுரையில் இப்போதான் சமீபத்தில் சித்திர திருவிழா முடிஞ்சு திருக்கல்யாணமும் முடிந்தது. அப்போ அப்படிப்பட்ட திருக்கல்யாணத்துக்கு இன்றைக்கு எல்லா அம்மா அப்பாவும் பிள்ளைய கல்யாணத்துக்கு போவாங்க. ஆனால் அம்மா அப்பா கல்யாணத்துக்கு புள்ள வர்றாருன்னா யாரு? நம்ம திருப்பரங்குன்றத்து முருகன் தான். இன்னைக்கு நம்ம அம்மா சொக்கர் மீனாட்சிக்கும் திருமணம் நடக்கும்போது மதுரைக்கு அங்கே வருவார். எதுக்கு? அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு. அதே மாதிரி பவளக்கனிவாய் பெருமாள் அவரும் இங்கிருந்து வருவார். இப்படியெல்லாம் ஒரு சிறப்பெல்லாம் இன்றைக்கும் உண்டு. அப்போ அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மாவுக்கும் சொக்கருக்கும் திருமணம் நடக்கும்போது எல்லாருமே மீனாட்சி வீட்டில் சாப்பிட வந்தாங்க. அப்படி சாப்பிட வரும்போது நிறைய உணவுகள் மிச்சமாயிருச்சு. கொஞ்சம் வாடி முடிச்சு.
நிறைய உணவுகள் மிச்சமாகும் போது மீனாட்சி அம்மா சொக்கரை பார்த்து கேட்டாங்களா, எவ்வளவோ பேர் சாப்பிட வந்தாங்க, ஆனால் இன்னும் சாப்பாடு மிச்சம் இருக்கு, ஏன்னா உங்க தரப்புல இருந்து யாருமே வரலையே அப்படின்னு கேட்கும்போது சொக்கர் பார்த்தாரு. சிவன்னா யாரு? ஆதிகம் அந்தமும் இல்லாதவர். அப்ப ஆதிகம் அந்தமும் இல்லாத சொக்கரு என்ன பண்ணாரு? ஒரே ஒருத்தரை மட்டும் அனுப்பி விட்டார். யாரு? குண்டோதரன் ஒருத்தன். ஆள் நல்லா கண்ணஞ்சனமா போய் மீனாட்சி அம்மா வீட்டுக்குள்ள புகுந்தா வீட்டில் இருந்த சோறு பருப்பு அம்பட்டையும் சாப்பிட்டு பார்க்குறாரு. காய்கறி, பச்சை காய்கறி, அரிசி, பருப்பு, அண்டா குண்டா அத்தனையும் முழுங்குறார். பசி அடங்கலை. தண்ணி தண்ணின்னு வந்தார். வந்தார் சொக்க, என்னடா வேணும்? தண்ணி வேணும். வைடா கை என்னார். வை கை அப்படின்னு சொல்லி ஆறு வந்ததுனால தான் நம்ம ஆற்றுக்கு வைகை ஆறு அப்படின்னு சொல்லி பேர். இன்னைக்கு பாருங்களேன், மதுரைக்காரவங்கனாலே ரொம்ப பாசமானவங்க, ரோசமானவங்கன்னு எல்லா பக்கமும் நமக்கு ஒரு பேர் உண்டு. ஆமாம், கோவக்காரவங்கன்னு நமக்கு பேர் இருக்கு. ஏன் மதுரைக்கு மட்டும் அப்படி இப்படி ஒரு பேர்? ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஆறுகளுமே பிறக்கும் இடம் எந்த இடமா இருந்தாலும் சங்கமிக்கும் இடம் கடல். ஆனால் கடல்ல வைகை ஆறு கலக்காது. ஏன்? சிவபெருமானுக்கு பாற்கடலை கடையும் போது விஷத்தை தந்த கடலுக்கு, என்ன படைச்ச சிவனை வந்து சிவனுக்கு விஷத்தை கொடுத்த கடலுக்கு நான் போய் கலக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஆறு ரோசமாக கடல்ல கலக்காது. அப்போ அந்த ரோசமான ஆற்று தண்ணியை குடிச்சவங்க தானே மதுரைக்காரவங்க. அதனால தான் ஒரு வேளை நம்மள அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்படியெல்லாம் இருந்தாலும் பெருமைகள். நன்றி நன்றி. ஏன்னா அவ்வளவு ஒரு பெருமைகள் நம்முடைய மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்திற்கும் நம்முடைய கோவில்களுக்கும் உண்டு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மதுரையில் மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை வாசல் இருக்கு? அங்கே அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இல்லை, மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தில் எத்தனை வாசல் இருக்குன்னு கேட்டேன். எனக்கு எத்தனை? 4. என்னன்னே சரியா சொல்லுங்க. 5. அவர் தான் சொல்றது சரி. ஏன்னா 4லாம் இல்லை, 5 தான். ஏன்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. அண்ணே தயவு செய்துனே சரிங்கண்ணே உட்காருங்க, நறுக்குன்னு பேசிடுவோம்ண்ணே, உட்காருங்கண்ணே.
புரியாதவங்கள அடிப்போங்கிறார். அடிப்பான். ஐயோ சரி புரிவானா? சரி
அப்போ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு 4 வாசல் உண்டு.
சரி.
இதில் கிழக்கு பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா தான் 2 வாசல் சேர்ந்துருக்கும். ஏன்னா புது மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய சுந்தரபாண்டியன் கோபுரம், மாறவர்மன் சுந்தரபாண்டிய மன்னனாலே கட்டப்பட்ட கோபுரம். அதை கட்ட ஆரம்பித்தவர் குலசேகர பாண்டியன், கட்டி முடிச்சவர் சுந்தரபாண்டியன். அதனால தான் அந்த கோபுரத்திற்கு சுந்தரபாண்டியன் கோபுரம் அப்படின்னு சொல்லி பேர். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் சீர்பாதம் தூக்குவோர்னு சொல்லுவாங்க. சாமியை தூக்கி வர்றவங்களுக்கு பேர். அந்த சீர்பாதம் தூக்கும் தொழிலாளர்களுக்கு நாயக்க மன்னர்களுடைய காலத்தில் நம்ம சாமநத்தம் இந்த மாதிரி ஒரு 4-5 கிராமத்தை எழுதி கொடுத்தாங்க இனாமா. அப்ப அந்த நாயக்க மன்னருடைய காலத்திற்கு பிறகு வேறு நாயக்க மன்னர் வரும்போது என்ன பண்றாங்கன்னா அந்த கிராமத்துக்கு பூரா வரி போடுறாங்க. அப்படி வரி போடும்போது அவங்க அதை எதிர்த்து போரிட்டாங்க. அப்படி எதிர்த்து வந்து கேட்குறாங்க. அப்படி எதிர்த்து கேட்கும்போது அதுக்கு பதில் இல்லை. இறுதியாக அந்த கிழக்கு கோபுரத்துக்கு மேலே இருந்து ஒருத்தர் கீழே விழுந்து இறந்து போயிட்டாராம். அப்படி இறந்த பிறகு இன்னைக்கும் இந்த கதை நான் சொல்லலை, சாமநத்தத்தில் கேட்டால் இதற்கு வந்து விடை கிடைக்கும். இன்றைக்கும் அந்த கதை அங்கே சொல்லுவான். அப்போ சாமநத்தத்தில் இதற்கான சான்றிதழும் உண்டு. அப்படி ஒருத்தர் இறந்த பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த வாசலுக்கு மக்கள் அதிகமாக போகிறத தவிர்த்துட்டாங்களாம். அப்போ தான் என்ன பண்ணாங்க, பக்கத்தில் அம்மன் சன்னதி என்று சொல்லக்கூடிய இடத்த அங்கே வந்து வடிவமைத்து அங்கே வாசல் அமைத்து அங்கே வந்து தான் இன்னைக்கு சாமி போகிறது வர்றது எல்லாமே உண்டு. அப்போ நம்ம மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தில் மொத்தம் எத்தனை வாசல் இருக்குது அப்படின்னா 5 வாசல். ஒரு வாசல் வந்ததுக்கு காரணம் இது. இன்னொரு விஷயம் அதில் உண்டு. இப்போ இந்த கிழக்கு கோபுர வாசல் வழியாக அதிகமாக போக்குவரத்து இல்லை. அதே மாதிரி நம்ம அழகர் கோவிலில் கோபுரம் இருக்குல்ல, கோபுரத்தில் வாசல் இருக்குல்ல, அந்த வாசல் வழியாக நம்ம யாரும் போகிறோமா? இல்லை. ஏன்? ஏன்னா அது மூடியே தானே இருக்குது, சுற்றி தானே போகிறோம் வண்டி பாதை வழியா. அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு பாட்டு பாடினதுக்கப்புறம் சொல்கிறேன். நவராத்திரி சுபராத்திரி
நவராத்திரி சுவராத்திரி
அலைமகளும் மலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
ராத்திரி நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும்,
ராத்திரி
துவண்டு மேல பூமிக்கெல்லாம் அமைதி தரும்.
ராத்திரி
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும்,
ராத்திரி
துவண்டு மேல பூமிக்கெல்லாம் அமைதி தரும்.
ராத்திரி
நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி, நங்கையர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும்
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேர்.
அமருவதோ ராத்திரி
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும்
ராத்திரி
கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும்
அலறுவதோ ராத்திரி
காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, கன்னியர்க்கு 9 நாள் நவராத்திரி. காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி. என்ன தொண்டை மிச்சம் பண்றீங்களா?
சிவராத்திரி நவராத்திரி ராத்திரி
நவராத்திரி அலைமகனும் மலைமகனும்
பொழுதிருக்கும் ராத்திரி
மலைமகனும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி.
நவராத்திரி. கோயிலுக்குள்ள போகிறோம், சாமியை கும்பிட்றோம் அப்படின்னா சாமிக்கு வேண்டிய பொருட்களை நம்ம வாங்கிட்டு போகிறோம், சாமியை கும்பிட்றோம். சாமியை கும்பிட்ட பிறகு உள்ளே இருந்து பிரசாதம் கொடுப்பாங்க. ஒரு தேங்காய் பழம் இல்லை ஒரு பூவு ஒரு மாலை ஏதாவது கொடுக்கணும்ல, அதான் நம்ம முறை. ஆனால் இன்றைக்கி நம்ம மதுரையில் ஒரே ஒரு கோவிலில் மட்டும் சாமி கிட்ட இருக்க மாலையை கொடுக்க மாட்டாங்க. அதே மாலையை வெளியில் வந்து வேறு இடத்துல இருந்து நம்ம வாங்கிக்கிறோம். ஆனால் உள்ள அந்த கருவறைக்குள்ளே வாங்க முடியாது. எங்கே? நம்ம அழகர் கோவிலில் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமாளுடைய அந்த சுந்தரராஜ பெருமாளுடைய கற்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம மாலை வாங்க முடியாது. வெளியில் வந்து எங்கே வாங்குறோம்? 18ஆம் படி கருப்பு. அந்த கதவுல பூரா பார்த்தீங்கன்னா பூரா மாலையாக இருக்கும். பூரா கதவு பூரா சந்தனம் தடவி இருப்பாங்க, அங்கே மாலை இருக்கும். அந்த மாலையை நம்ம வாங்கிக்கிறலாம். ஏன்னா 18ஆம் படி கருப்பு அழகர்கிட்ட கேட்டது 2 வரம். என்ன 2 வரம் கேட்டார் அவர்? யாரு? ஏன்னா உலகத்தில் அபரஞ்சி என்று சொல்லக்கூடிய அரிதான தங்கம். அந்த அரிதான தங்கத்தில் 2 இடத்துல தான் சிலை இருக்கான். ஒன்று கேரளாவில் திருவனந்தபுரம், இன்னொன்று நம்ம மதுரையில் அழகர் கோவில். அப்போ நம்முடைய அழகர் கோவிலுடைய பெருமையை கேள்விப்பட்டு, நம்ம கள்ளழகருடைய அருமையை கேள்விப்பட்டு என்ன பண்ணாரா சேர மண்ணே 18 நம்பூதிரிகளை அங்கே இருந்து அனுப்பிவிட்டார். எதுக்கு? நம்ம அழகரை திருடிட்டு வர்றதுக்கு. அப்போ அந்த 18 நம்பூதிரிகள் வந்தாங்க. அவங்களுக்கு காவலாக வந்தவர் தான் மலையாளத்து கருப்பேன். அப்போ அங்கேருந்து காவலாக வர்றாரு கருப்பேன். அப்படி வரும்போது இங்கே பார்த்தா 18 பேர் கண்ணில் மை தடவி, மந்திர மை தடவி கோவிலுக்குள்ளே மறைஞ்சிருக்காங்க. அப்படி மறைஞ்சிருந்து அழகருடைய கலையை பூரா மந்திரத்தை சொல்லி இறக்குறாங்க. அப்போ அழகர் போய் அங்கே இருந்த அர்ச்சகருடைய கனவுல சொல்லிட்டார், இந்த மாதிரி கேரளாவில இருந்து 18 பேர் வந்திருக்காங்க, வந்தவங்க மறைஞ்சிருந்து மந்திரம் சொல்லி என்னுடைய சக்தியை பூரா இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த 18 பேரையும் செல்லக்கூடிய அந்த கோபுர வாசலிலே பலி கொடுக்கணும் அப்படின்ட்டார். அப்படி வாக்கு அப்படி வந்த உடனே அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நிறையா சாதம் வடித்தாங்க. சோறை வடித்து மிளகு இருக்குல்ல, அந்த மிளகை நிறைய அரைச்சி அந்த சோறுல கலந்து உருண்டை உருண்டையாக கோவிலுக்குள்ளே உருட்டி உருட்டி வைக்கிறாங்க. கண்ணில் மைய தடவி உருவத்தை மறைக்கலாம், பசியை தடுக்க முடியுமா? அது பொதுவான விஷயம் தானே. அப்போ பசி தாங்க முடியாமல் 18 பேரும் அந்த மிளகு கலந்த உணவை எடுத்து சாப்பிட்றாங்க. மிளகு கலந்த உணவை சாப்பிட்டா என்ன ஆகும்?
காரம் உரப்பு என்ன ஆகுது, உடம்பு பூரா வேர்க்குது, கண்ணு கலங்குது. கண்ணு கலங்கினோன்னு என்ன ஆகுது, அந்த கண்மையை அந்த மைய பூசிருக்காங்களா மந்திர மைய, அதை அழிஞ்சு போச்சு. மந்திர மைய அழிஞ்சோன்னே 18 பேரும் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அந்த 18 பேரையும் பிடிச்சி அந்த கோபுரத்தினுடைய தலை வாசல்ல பலி கொடுத்து அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது அப்பதான் கருப்பு எப்படியே நின்னுனாரா நம்ம அழகரை பார்த்துக்கிட்டு. அப்போ அவரை என்ன செய்யறது, காவல் தெய்வத்தை, ஐயா நீங்கள் கிளம்பி போங்க கேரளாவுக்குன்னும் போது இவர் சொல்றார், நான் போக மாட்டேன், இந்த அழகருக்கு காவலா, இந்த மதுரை மக்களுக்கு துணையா நான் இங்கே தான் இருப்பேன், நான் போக மாட்டேன், எனக்கு ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் கொடுங்கன்னார். என்ன பொருளுங்க? அழகருக்கு போடுற மாலை எனக்கு சொந்தம், அழகருக்கு வைக்கக்கூடிய நெய் வைத்தியம் சாமிக்கு வச்சு கும்பிடுவாங்களே அந்த பிரசாதம் எனக்கு சொந்தம் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டதுனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நூபுர கங்கை மேலே இருக்கிற தீர்த்தக்கர ராக்கு கோவிலில் அதுக்கு பேர் நூபுர கங்கை. ஏன்னா பெருமாளுடைய பாதத்திலிருந்து பட்டு வீழ்ந்ததாலே, ஏன்னா சலங்கைக்கு நூபுரம்னு பேர், சலங்கையில் பட்டு வீழ்ந்ததுனால அதுக்கு நூபுர கங்கைன்னு பேர். அங்கே எடுத்து கொண்டுட்டு வந்து தான் அழகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா வேற தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் அந்த சிலை கருத்து போயிடும். அப்படி அந்த தீர்த்தம் எடுத்து வரும்போது இன்னைக்கு கருப்பேன்ட்ட சொல்லித்தான் உள்ளே போவாங்க. என்னன்னு, இந்த தண்ணி இந்த தீர்த்தம் சுத்தமாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு போவாங்க. அதே மாதிரி அழகர் ஆற்றுல இறங்க வரும்போதும் அவங்ககிட்ட என்னென்ன நகை போட்டிருக்காரு எல்லா கணக்கு வழக்கும் கொடுத்து தான் வருவாங்க. திருப்பி கணக்கு வழக்கு கொடுத்து தான் உள்ளே போகணும். இது எல்லாமே யாருக்கு சொந்தம்னா 18ஆம் படி கருப்புக்கு சொந்தம். அவர் கேட்டுக்கிட்டதன்படி தான் இன்னைக்கு அந்த மாலை அவருக்கு சொந்தம், நெய்வேத்தியம் அவருக்கு சொந்தம். அந்த 18 பேரை பலி கொடுத்து அந்த இடத்துல காவலாக அந்த அழகர் கோவிலுக்கும் அந்த அழகர் மலைக்கும் அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் கருப்பனை நினைச்சு கும்பிடுறோமோ அத்தனை இடத்துல வந்து நிற்பாரு. அவர் தான் 18 பேரை அடக்கி கதவிலே அருவுருவமாக வாழும் 18ஆம் படி கருப்பு. அந்த 18ஆம் படி கருப்புக்கு தான் இன்னைக்கு அந்த மாலை அணிவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிறையா விஷயங்கள், வித்தியாசமான புராண கதைகள்லாம் நம்ம ஊரில் நிறையா உண்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கள் அப்பா காவலுக்கு போய் சொல்லியிருக்காரு.
ஓ
என்ன திடீர்னு என்னமோ அப்பா எங்கள் அண்ணனே கை தட்டிட்டார். அப்போ ஊரே எனக்கு கை தட்டின மாதிரி. ஆமாம், இல்லை மாவிலிப்பட்டியே எனக்கு கை தட்டின மாதிரி. நன்றிண்ணே நன்றிண்ணே அப்படின்னால, ஏன்னா அவர் தானே பிரச்சனை பண்ணிக்கிருந்தாரு.
ஆமா.
ஆமாம், எப்படினாலும் போட்டு அண்ணே யார் வந்தாலும் நம்ம பார்ப்போம்னே, பேசாமல் இருக்கணே. ஆமாம், அதனால அப்பா காவலுக்கு போய் சொல்லியிருக்காரு. காட்டுக்கு போனால் ஏன்னா எங்களுடைய குல வழக்கம், ஆண்கள் சென்று உழுது பயிரிட்டு வெட்டியாடுவதும் பருவமடைந்த பெண்கள் வந்து திணைக்காவல் புரிவதும் குல வழக்கம். காவலுக்கு போனோம். அப்பாவினுடைய வரவுக்காக எதிர்பார்த்தேன், அப்பாவை பார்த்தேன், அப்பாவை சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ
இப்போ தோழிகளுடைய வரவிற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கு.
அப்பா வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது.
அப்பாலாம் இப்போ வர்றது கிடையாது.
ஆ
ஆமாம், அப்பா வந்தாருன்னா ஊரே காலி பண்ணி போயிடுறாங்களாம். ஆமாம், ஏற்கனவே இப்போ வர வர அப்படித்தான் இருக்கு. நேற்று எப்படி இருந்துச்சு? அப்படித்தான். அவ்வளோதான்.
அதே மாதிரி தான்.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ராசாவே உன்னை எண்ணி இந்த ரோசா இருக்குதுங்க.
அன்று சொல்லாத உறவை இவன் நெஞ்சோடு மறைச்சா அது தப்பான கருத்தா தண்ணீரின் இழுத்தா.
ராசாவே உன்னையில் நீ இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது.
உன்னையோ எல்லைய வச்சு ஒரு சல கும்மி அடிக்குது. பழச மரக்கிலே பாவி மகன் துடிக்குது. உன்னையோ எல்லைய வச்சு ஒரு சல கும்மி அடிக்குது.
உதப்பாடுவையா. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீங்க,
தரும மகராச தலையே கவுந்தீங்க
களங்கோ வந்தா என்ன பார்,
பாரு
அதுக்கும் நீலானுதான் பேரு. அடமந்தையில நின்னாலும் வீரபாண்டி தேரு.
ராசாவே நான் உன்னையில் நீ இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
காதுல நரைச்ச மூடி கன்னத்தில குத்துது குத்துது, சுளையில
படகு போல என் மனச சுத்துது சுத்துது.
காதுல
நரைச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது.
சுளையில படகு போல
என் மனசு சுத்துது சுத்துது.
பருவோ தெரியாம தொலைஞ்சாச்சு விவரம்
இடைஞ்சாத்தி விவரம் தெரியாம முழுசா இடைஞ்சாத்தி
உனக்கே வச்சிருக்கு.
மூச்சு
எதுக்கு இந்த கவியா அழகண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு.
கதையாச்சு ராசாவே உன்னையில் நீ இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
சொல்லாத உறவை அவன் நெஞ்சோடு மறைச்சா அது தப்பான கருத்தா தண்ணீரின் இழுத்தா.
ராசாவே இந்த ராசாவே இந்த ராசாவே.